என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம்மை ஒவ்வொரு நாளும் தம்மை காத்துக் கொள்வார். வேதம் சொல்லுகிறது, எண்ணாகமம் 6ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை வாசித்து பாருங்கள். நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். ஆண்டவர் இந்த ஆண்டு உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாற்றி ஒவ்வொரு நாளும் அவர் தம்மை காத்துக் கொள்வார். சங்கீதக்காரர் தாவீது சொல்றார், விக்கினங்கள் கடந்து போக மட்டும் ஆண்டவர் என்னை ஒளித்து மறைத்து வைத்துக் கொள்வார் என்று சொல்லி, அதே போலவே விக்கினங்கள் கடந்து போக மட்டும் எல்லா தீங்கிற்கும், சத்துருவின் அரண்களுக்கும், மனுஷன் செய்கிற சதி மோசங்களுக்கும் ஆண்டவர் உங்களை ஒளித்து மறைத்து வைத்துக் கொள்வார், உங்களை காத்துக் கொள்வார், உங்களை கண்ணின் மணி போல அவர் பாதுகாத்துக் கொள்வார். எல்லா தீங்கிற்கும் விலக்கி காத்துக்கொண்டு அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வாதமாய் நடத்த போகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவாராக. உன் தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, வேலையில, தொழில, ஊழியத்தின் பாதையில, உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் பாதுகாத்துக் கொள்வார். பயம் நிறைந்த ஒரு உலக வாழ்க்கைக்குள்ளாக நாம் கடந்து செல்கலாம். எதை குறித்து சில சமயங்களில் அநேக காரியங்களை குறித்து நம்ம பயப்படலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை காத்துக் கொள்வேன், நீ பயப்படாத. என் அன்புக்குரியவர்களே, தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில ஆண்டவர் உங்களை காத்து கொண்டு உங்களை ஆசீர்வாதமாய் நடத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவாராக. ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை பொழுதில் உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. நீங்க கொடுத்த நல்ல வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவாராக என்ற வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகளை காத்துக் கொள்வதற்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவர் தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, வேலையில, தொழில, ஊழியத்தின் பாதையில படிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இந்த வார்த்தை கேட்டு எங்கள் ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் நீங்க காத்துக் கொள்வதற்காக நன்றி. எல்லா தீங்கிற்கும் உம்முடைய பிள்ளைகளை விலக்கி பாதுகாத்துக் கொள்வதற்காக ஸ்தோத்திரம். கொள்ளை நோய்களுக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்வதற்காக ஸ்தோத்திரம். பிசாசு கொண்டு வருகிற எல்லா சதி மோசங்களுக்கும் காத்துக் கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளின் ஆசீர்வாதமாய் நடத்துவதற்காக நன்றி. எல்லா விதத்திலும் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து, எல்லா விதத்திலும் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து, பராமரித்து, போஷித்து வழிநடத்த போவதற்காக நன்றி. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் ஆசீர்வதிங்க. எல்லா விதத்திலும் ஆசீர்வாதமாய் உம்முடைய பிள்ளைகள் இருக்கட்டும். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உமது ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து காக்க கடவராக. God bless you.